இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனைகளை வழங்கிடவும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு பி. கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திட உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணம் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் கருணாபுரம் காலனியில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் 34 பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தி கேட்டு மிகவும் வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தேன். இச்சம்பவத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்திட அறிவுறுத்தியுள்ளதோடு பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க மாண்புமிகு நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ.வே. வேலு மற்றும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் அவர்கள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் இன்று அவர்களுடன் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு சென்றுள்ளார். இதுவரை இச்சம்பவத்தில் விஷ சாராய விற்பனையில் தொடர்புடைய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக விஷ சாராயம் தயாரிக்க மெத்தனாலை வழங்கியவர்களையும் கண்டறிந்து அவர்கள் மீதும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இச்சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளதோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்து தீவிர விசாரணையும் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டும் இவ்வழக்கு CBCID வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்குவதாகவும் உத்தரவிட்டுள்ளேன். இச்சம்பவம் தொடர்பாக இன்று அமைச்சர் பெருமக்கள், தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை இயக்குனர், கூடுதல் காவல்துறை இயக்குனர், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அலுவலர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலர்களுடன் கலந்து ஆலோசித்து கீழ்கண்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நான் அவர்களுக்கு உத்தரவிட்டுள்ளேன் எனவும் கூறியுள்ளார். மெத்தனால் கலந்த விஷசாராய உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை கைப்பற்றி அழித்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளேன். மேலும் விஷசாராய உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதற்காக மூல காரணத்தையும் காவல்துறையினர் கண்டுபிடிக்க அறிவுறுத்தியுள்ளேன். அது மட்டுமல்லாது உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குனர் ஆகியோர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உடனடியாக சென்று சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை ஒன்றினை 2 தினங்களில் வழங்குவார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை மேற்கொண்டு இது நிகழ்ந்ததற்கான அனைத்து காரணங்களையும் கண்டறிந்து எதிர்வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனை வழங்கிடவும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு.பி.கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திட உத்தரவிட்டுள்ளேன் எனவும், இந்த ஆணையம் சம்பவம் குறித்து முழுமையாக விசாரித்து தனது பரிந்துரைகளை மாதங்களுக்குள் வழங்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.